ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் பொண்ணு.
பண்ணேன்.
இன்னைக்கு ஏன் பிரியா சிரிக்கிற அப்படின்னா, இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல்லாம் இல்லை, இன்னைக்கு வந்து ஸ்பெஷல்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா சாட்டர்டே ஸ்பெஷல்.
நம்ம வீட்டில் வந்து சிக்கன் மட்டன் இதெல்லாம் எடுத்து ஒரு 15 நாள் ஆகிவிட்டது.
ஆமா,
அதுக்காக இன்னைக்கு வந்து எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி எடுத்தாச்சு. பிரியாணியும் அதை எப்படி சொல்கிறது, சிக்கனை வந்து சும்மா கிரேவி இல்லை, தொக்கும் இல்லாமல் வறுவலும் இல்லாமல் ஒன்று பண்ண போகிறோம்.
கிரேவி மாதிரி, கிரேவியும் இல்லாம வறுவலும் இல்லாம
அதான் இன்னைக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் வாங்க மறந்து, மொய்ன்றே மொய் இல்லை நெய் மொதல் வாங்கி வச்சிருந்த தீந்துருச்சு.
மொய் மொய் வைக்க மறந்துட்டாங்க.
இந்த இங்கே கொஞ்சம் போட்டிருக்கேன் நான். பிரியா சொல்லலை நெய் தீந்துருச்சுன்னு. சரி, இது முத வாங்கினதா, இதில் கொஞ்சம் இருந்துச்சா.
போதும் போதும், அளவுதான்.
சரி இதை வந்து
எக்ஸ்பீரியன்ஸ்னா
இப்போ இது எக்ஸ்பீரியன்ஸ், நீ வேற ஏதாச்சும்.
எங்க அத்தை இப்படிதான் நான் பயமுறுத்தி விடுவேன் இடையில.
ஆமாம்
இல்ல அத்தை, 2026 வரைக்கும் இருக்காங்க.
ஆமாம்,
ஐயோ, நெய் வாடகை கண்டாலே
என்ன கட் பண்ணிட்டியாமா? இல்லை இல்லை,
இல்ல அத்தை, அதுல என்ன இல்ல, இதுலதான் இருக்கு.
நெய் உங்களுக்கு பிடிக்குமா அத்தை?
அந்த சிசர் எடுப்பா. இப்போ ஏ சிசர் எடுப்பா தனுசே,
பிடிக்கும்.
யாருக்கு?
சிசரில் வந்து எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் வந்து எண்ணெயை வந்து கட் பண்ண போகிறோம்.
எங்க அம்மாச்சிக்கு பிடிக்குமா? யாருக்கு எடுத்து பிடிக்கும் நெய்?
என்ன அது நெய் எனக்கு பிடிக்கும். என்னவா
எல்லாருக்குமே பிடிக்குது, எனக்கு மட்டும் தான் பிடிக்காது.
ஏன் பிடிக்க மாட்டேங்குது? இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் போதும்.
அதுக்கு அந்த வாடையை கண்டாலே போதும்.
கொஞ்சம் இல்ல, 1/2 லிட்டர் எண்ணெய்.
பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் ஊற்றணும்ல தனுஷே, தங்கச்சி தனுஷே. இப்போ வந்து நம்ம வந்து செய்முறை விளக்கம்ல இல்லை, நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன அப்படின்றது தான். எங்கள் மருமக வந்து 20 நாளாக 15 நாளாகவே இருக்கு, அத்தை பிரியாணி வேணும் பிரியாணி வேணும்
நான் முதல்ல வந்து அத்தை வீட்டுல போடுவாங்க, எனக்கு கடையில வாங்கி சாப்பிடுற பிரியாணி வேணும் அத்தைன்னு. இப்ப என்னன்னு எனக்கு வீட்டுல சாப்பிடுறேன்.
அப்படின்னு. நான் 2 டைம் எனக்கு ஒன்றும் முடியலம்மா, உனக்கு கடையில் வேணால் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடையில் வாங்கி கொடுத்தேன். கடையில் வாங்கி கொடுத்தா அது சாப்பிட்டு எனக்கு ஒன்றும் பிடிக்கல, இப்போ வீட்டில் தான் செஞ்சுதாங்க அப்படின்னு சொல்லிச்சு. நானும் சரி மத்தியானம் வரைக்கும் அந்த இதுக்கெல்லாம் போவே இல்லை. போகாமல் பட்டை கிராம்பெலாம் போட்டு அதுலேயே நுணுக்கியாச்சு. இப்போ அந்த இலையும் ஏலக்காய் மட்டும் தான் போடுறேன். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் திடீர்னு ஃபோன் பண்ணேன். எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி ஒரு சிக்கன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு.
ஒரு சிக்கன் இல்ல அத்தை.
ஒரு இல்லை ஒரு ஃபோன் போட்டு சிக்கன் வாங்கிட்டு வாங்கண்ணே. சரி நான் கரண்ட் என்னமோ டுக்கு டுக்குன்னு வந்துக்கிட்டு வந்துக்கிட்டு போகுது, என்னன்னு தெரியல.
ஆமா, என்ன தெரியல, இந்த மழையா இருக்கு அங்கிட்டுல மழை.
ஆமாம், இப்போ வந்து நான் அந்த கரண்டியை விட்டு எடுத்துக்கிறேன்.
இது வந்து சிக்கன் தான் பிரியாணிக்கு, மட்டன் சொல்லிட்டு அது
இது சிக்கன் தான். அப்புறம் இந்த இங்கே தொக்குக்கு இங்கே வச்சிருக்கிறேன் நான். தொக்கு வந்து கொஞ்சம் நிறையா வைக்கணும்ல, அதை வச்சு இங்கே வச்சுருக்கேன். அது வந்து இப்போ பிரியாணி போடுறதா அது. பார்த்தா எங்கள் ஊரில் இன்னைக்கு வந்து சார் நேற்று நாங்கள் ரெட்டியப்பட்டிக்கு பக்கத்தில் நாங்கள் பிறந்த ஊருக்கு, நாங்கள் பிறந்த ஊர் ராஜா, நாங்கள் அங்கே போயிருந்தோம். அங்கே போனால் பார்த்தா மழை வந்துருச்சு.
அதுக்கப்புறமா மழை நின்னப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வரோம். கொள்ள நேரம் ஆயிடுச்சு. என்னவாப்பா
அம்மா
சமைக்கவே இல்லை, சமைக்கவே இல்லை.
அப்புறம் வந்து ஆமாம் சமைக்கவே இல்லை. மாவெல்லாம் இருந்துச்சு, குழம்புலாம் இருந்துச்சு. அப்புறம் தனிச்சு தோசை ஊற்றி சாப்பிட்டு இருந்துச்சு. ரெண்டு எத்தனை சாப்பிட்டு, ரெண்டா ஒன்றா அதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்புறம் நான் வந்து கேட்டேன், சாப்பிட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா நாங்கள் வேக வேகமாக சட்னிலாம் அரைச்சி அதுக்கப்புறமா தோசை ஊற்றி சாப்பிட்டோம்.
பெரிய சம்பவம் பண்ணி தோசை வரலன்னு
ஆமாம், அதான் தனிச்சு தான் சட்டியில் ஊற்றி, பெரிய சட்டியில் தோசை சட்டியில் ஊற்றி தோசை வரல. ஓ நான் என்ன செஞ்சேன், இனிமேல்லாம் நான் ஊற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஏச்சே அதெல்லாம் சொல்லலை, சின்ன சட்டியில் ஊற்ற வேண்டியதானே அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் ஒன்றும் சொல்லலை.
பொய்.
என்ன பொய் சொல்லு, என்ன சொன்னேன்னு சொல்லு
ஐயோ,
சொல்லு,
சும்மா சொன்னேன்.
கையை இடு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சரி பிரியாணி பிரியாணியே செஞ்சு கொடுத்துருவோம் மருமகளுக்கு.
பிரியாணி தான் செய்ய போறோம்.
என் மருமகளுக்கு பிரியாணி செய்ய போகிறேன் நான். நீங்கள்லாம் உங்கள் மருமகளுக்கு பிரியாணிலாம் செஞ்சு கொடுப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் கமெண்ட்லாம் அவ்வளோ எங்களுக்குலாம் வர்றதே இல்லை. பெரிய சேனலுக்கு ஒரு கமெண்ட் சரு சருன்னு, இந்த சேனலுக்குலாம் அவ்வளோவா வராது.
வருது இல்ல அத்தை, போட்டதுமே வருது.
வர ஒவ்வொரு சமயம் வருது, ஒவ்வொரு சமயம் வராது.
திண்டுக்கல் பொண்ணு.
கல்லீரல் அதுல போடுறீங்க.
எங்க இருக்கு,
பிரியாணில கல்லீரல் போடுறாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க இருக்கு
இந்த இது கல்லீரல் அத்தை.
இந்த இதா? அப்பா தேடி தேடி பார்த்தேன், இதுலதான் எடுத்து வச்சேன். இந்த வந்து சரி தக்ஷா உனக்கு என்னப்பா வேணும்?
அந்த என் மகன் வந்துட்டான். மீன் கறியா தக்ஷா? இது என்னதுப்பா?
மீன் கடி.
அவளுக்கு இது பேர் மீன் கறி. இப்ப தட்டு தேடுறா. இன்னும் செய்யலப்பா, செஞ்சா
இந்தா செய்ய போறேன் அப்பையே. இப்போ வந்து நான் மீன் கறிக்கு வந்து ரெடி பண்ண போறேன். இதுல வந்து சிம்ல வச்சுட்டு
அங்க வருங்க, அங்க வருங்க. அங்க தட்டு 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 போடுறா.
சும்மா தட்டுக்கு போறேன். இன்னும் செய்யலடா.
தொட்டு காணுமா? எங்க போச்சு?
தட்டு நீ தான் போல தூக்கி போட்டு விட்ட.
கீழே பாரு, கீழே இருக்கா பாரு.
போட்டாமா அந்த செய்யலாம்.
பாத்து குனியணும்.
தன்சி ரெண்டு கருவேப்பிலை எடுத்தாயா?
இரு, அப்பாய் செஞ்சு தருவாங்க. பாத்தீங்களா எவ்வளவு சேட்டை பண்ணுவா. ஆனா ஆளை பார்த்தா அமைதியாயிருவான்.
ஆமா சேட்டா சேட்டா ஓவர் சேட்டாங்க. இப்போ வந்து பாப்பாவுக்கு மீன் கறினா என்னன்னா சிக்கனை தான் மீன் கறி அப்படின்னு சொல்லுவா.
சிக்கன் வந்து உப்பு கறின்னு சொல்லுவோம்.
நம்ம சொல்றோம்ல ஜி இது சிக்கன் வாங்கணும் மீன் வாங்கணும் அப்படின்னு சொல்றோமா, சேர்த்துக்கிட்டு
ரெண்டுத்தையும் சேர்த்துட்டா. எடுத்துட்டா, கிண்ணம் எடுத்துட்டா.
கிண்ண இடத்துல இப்போதைக்கு எங்கடா போறது?
அவளுக்கு வந்து சிக்கன் 65 பிடிக்க மாட்டேங்குது. அதனாலதான் இன்னைக்கு இப்படி செய்யறோம். இல்லாட்டினா எங்க வீட்டுல சிக்கன் 65 பிடிச்சவங்க நிறைய பேர்.
ஆமா 65 தான் செய்வோம். அது அவளுக்கு
இவளுக்கு
நான்டா, அதுக்கு நான் தான்.
பிடிக்கும் இந்த இது. அவளுக்கு வந்து எப்படின்னா இப்போ இது கடுகு போட்டுட்டு அப்புறம் பொரி விட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு உப்பு போட்டு வேக விட்டுருமா. இஞ்சி பேண்டு உப்பு
சொல்லிக்கிட்டே இருக்க.
இஞ்சி பேட்டு, அப்புறம் லப்பர் பேட்டு.
கோவம் இஞ்சி பூண்டு இதுக்கு. ஆமாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது போடாமே நான் அந்த உப்பு கறி எடுத்து கொடுத்துருவேன் பாப்பாவுக்கு. அதான் நம்ம
இருப்பா, என்ன செய்யல, செஞ்ச.
ஏம்மா இங்கே தான் இப்போதான் செய்ய போகிறேன் தங்கக்குட்டியே. நான் வந்து பிரியாணி பொடி வந்து கடையில் வாங்கி பிரியாணி பொடி செய்ய மாட்டேன். நான் வந்து வீட்டிலேயே அரைச்சிக்குவேன். அப்பப்போ யூஸ்க்கு அரைச்சிக்குவேன். என்னடா வேணும் சாப்பிட?
சாப்பிட வேணுமா?
கொஞ்ச நேரம் போடுறா, உனக்கு ஒரு 10 நிமிஷம் தான். அப்பா உனக்கு மீன் கறி செஞ்சு கொடுத்துறேன், ஓகேவா? ஆ, இப்போ இன்ன வரையும் டிவி அமர்த்த பச்சை பாடு பெரும் பாடுங்க. டிவியை போட்டால் என்ன ஆத்தி சந்தன கட்டை அதான் போடணுமா? இப்படியே எங்களை ஒவ்வொன்றா எதுவுமே டிவி பார்க்க கூடாது பாப்பா. நாங்கள் அதுக்காகவே டிவியே போட மாட்டோம் சத்தா அப்படின்ட்டு. இதை கதிர்கா வச்சுக்கோமா. சரி பல்லு.
சரி வதக்குங்க, வாரேங்க.
ம் ஓகே.
என்னத்த மீன் கறி ரெடியாச்சா?
இது மீன் கறி இல்லை, இது பிரியாணி கறி.
அங்க இருக்கு மீன் கறி. அதுவும் ரெடி ஆகல, இதுவும் ரெடி ஆகல.
ஆமாம்,
இங்கே தான் அரிசி ஊற வச்சிருக்கோம்.
எஸ். தெளிக்க அந்த துணி எடு. ஒரு கருத்து போட்டிருந்தீங்க. ஆனால் இந்த இருக்கு. இதான் மீன் கறி.
இந்த கரண்டியே தள்ளாத தெரியும்.
ஆ ஆ
அவங்களுக்கு கொஞ்சம் பத்தியா பக்கத்துல இருக்கவங்க சொன்னாலே கேட்காது.
என்ன அது? ஆமா, எனக்கு அப்பப்போ காது கேட்க மாட்டேங்குது. அதாவது நம்ம வந்து எப்படின்னா, ஒரு நேரம் காது கேட்காத மாதிரி இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு நேரம் வாயே பேச தெரியாம அது இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஒரு நேரம் நடக்க முடியாம இருக்கிறது நல்லது.
ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம அப்படி இருந்தாதான் யார் எது பேசினாலும் நம்ம கேட்காது, நம்ம வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். பட்டுன்னு நம்ம காதுல என்ன சட்டுன்னு கோவம் வருதா, ஏதாச்சும் பேசிக்கிறோம், ரொம்ப இருது அது வாசிட்டே. ஓகே, நம்ம வந்து நம்ம வேலையை நாம பார்ப்போம்.
எங்க அத்தை அதை தான் பார்க்க மாட்டாங்க.
இவ்வளோ தண்ணி பிரியாணிக்கு இவ்வளோ
எவ்வளோ தண்ணி பிரியாணி சட்டிக்கு நிறைய பிரியாணி வச்சு நம்ம சாப்பிட முடியுமா?
இவ்வளோ தண்டி சட்டிக்கு இவ்வளோன்னு இருக்கா?
முதல்ல நம்ம சாப்பிட்றது ஒன்று
வாசம் நல்லா வருது. கொஞ்சம் பார்ப்போம். பிரியாணி அவ்வளோவா எனக்கு பிடிக்காது
மேடம் வந்து பிரியாணி அவ்வளோ பிடிக்காது.
ஏன் பிடிக்காது?
கொஞ்சம், ஏன்னா அது ரொம்ப காரமாக இருக்கும்.
அவங்க வந்து குழம்பு ஊற்றி நல்லா குழப்பி
ஆமா,
எங்கள்
அடிக்கிற ஸ்டைல்.
ஏன்
அம்மா போகிற தடவை ஊருக்கு போகிறப்ப பிரியாணி பண்ணி தரேன் பாப்பா அப்படின்னு சொன்னது.
போன தடவை
நான் வந்து அம்மா எனக்கு பிரியாணிலாம் வேணாம், எனக்கு குழம்பு சோறு மட்டும் பண்ணி கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டேன். பிரியாணி அவ்வளோ பிடிக்காது.
இன்னைக்கு என்ன கேட்டுச்சு? நான் சொன்னேன் இன்னைக்கு பிரியாணி பண்ண போறேன், சிக்கன் வாங்கினேன். அம்மாச்சி ஏனாமாச்சி எனக்கு மீன் சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிச்சா. அர்ராசாக்கு இன்னைக்கு சிக்கன் வாங்கி நாளைக்கு மீனா அப்படின்னு நினச்சிட்டு, சரி சரி பேத்திய மருமகள்லாம் கேட்டால் செய்யாமல் இருக்க முடியாதுல்ல, நாளைக்கு நம்ம வீட்டில் வந்து மீன் தான்.
இந்த இவங்க அடுத்தடுத்த கிண்ணத்தை தூக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் மீன் தான் வாங்க போகிறோம்.
சாப்பிட போற 2 பீஸுக்கு இத்தனை
இது சாட்டர்டே ஸ்பெஷல், நாளைக்கு சண்டே ஸ்பெஷல்.
ஆமாம்,
இருப்பா, இன்னும் ரெடி ஆகலப்பா.
இந்த அவ்வளோதான்ப்பா. இதுக்கு தயிர் ஊற்றியாச்சு.
தயிர் ஊத்துனாதான் சாஃப்டா இருக்கும், புளிப்பா
ஆமாம்,
மச்சி ரப்பர் பேண்ட் சொல்லு.
இருக்கும்.
என்னது Rubber band?
Rubber band.
இங்கே பார்த்தீங்களா?
மத்தியால இருந்து இதே புட்டுதான்.
இதே நான் எனக்கு தெரிஞ்ச அளவு சொல்லுவேன். சில பேர் ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் ட்ரெஸ்ஸு அப்படின்வாங்க.
ட்ரெஸ்.
அது மாதிரி மிக்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்த்த அளவுக்கு சில பேர் மிச்சு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நான் ரப்பர் பேண்ட் அப்படின்றதுக்கு ரப்பர் பேண்ட் அப்படின்னு நிறையா பேர் கேட்குறீங்க. நம்ம போடுற உங்கள் வீடியோ அதுக்கு வரவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு. நம்ம போடுற வேலையை போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். தெரியல ஏனோ வரலேன்னு நமக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
நீங்க ஒவ்வொருத்தவங்களும் பார்த்து லைக் பண்ணாதான் அடுத்தடுத்து உங்களுக்கு போகும்.
அடுத்து உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்தோன்னே அப்படியே விட்டுட்டா அது வந்து போகிறதுக்கு ரொம்ப இது இல்லை, வராது.
போகாது, அடுத்து உங்களுக்கே வராது எங்க வீடியோ.
ஆமாம், நோட்டிஃபிகேஷன் வராது. கரண்ட் எங்கே பாருக்கு?
என்ன கரண்டி எடுத்த?
இந்த மீன் குழம்பு.
கரண்டி எடுக்க போராட்டம் போராட்டம்.
ஆமாம், இந்த இன்னும் கொஞ்ச நேரம் தான் சாமி.
மீன் கறி.
பாப்பாவுக்கு எடுத்துட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும் இதுக்கு.
ரக்ஷாக்கு பிரியாணி பிடிக்காது, எதுவுமே பிடிக்காது. மீன் கறி மட்டும் போதும். மா மீன் கறிமா, மா மீன் கறிமா, அத்தாச்சி குழம்பு.
நீ உங்க அம்மாட்ட என்ன கேப்ப?
நான் இந்த தண்ணி ஊற்றிடுமா?
அம்மா குழம்புமா, அம்மா குழம்பு பண்ணுவியா?
ஆமா,
ஆமா.
இப்போ வந்து பிரியாணிக்கு கறி நம்ம போட்ட பொருட்கள்லாம் பொருட்கள்
எங்க அத்தை வார்த்தைகளுமே கொலையா கொன்னு புதைச்சிருவாங்க.
உங்களுக்கு யாரும்
அதாவது மல்லித்தழை, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வெங்காயம், தக்காளி, சிக்கனு, தயிர் எல்லாம் வெந்து நல்லா வந்துருச்சு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
இப்போ வந்து தண்ணியை ஊற்றுறேன்.
தண்ணிய ஊத்துறாங்க.
நான் வந்து அரைச்சி வச்ச பொடி தான். இன்னைக்கு தனி மிளகா பொடி எதுவுமே சேர்க்கல. ஒரு நாள் காளான் பிரியாணி வச்சு ரொம்ப பிள்ளைங்களை கொலை பண்ணி கொடுமை பண்ணிட்டேன்.
அத்தி செத்துட்டோம்.
அதுவாச்சு அவங்க வந்து சொல்லிட்டாங்க, யாத்தே இனிமேல பிரியாணியா எங்களுக்கு வேணாம் அப்படின்ட்டாங்க.
முடியல.
அதுலேருந்து நான் வந்து
ஒரு டைம், அதுக்கப்புறம் ஒரே ஒரு டைம் தான் எங்க வீட்டுல செஞ்சாங்க. செம்ம டேஸ்டா செஞ்சாங்க. அந்த இது
செஞ்சேன். நான் வந்து பிரியாணி பொதுவாக நான் வந்து நல்லா தான் செய்வேன்.
ஆமா, அந்த வெள்ளை வெள்ளை.
இப்போ வயசாக ஆக
அப்பச்சி வெளியிலப்பா
யாருக்கெல்லாம் பிரியாணி பிடிக்காத கமெண்ட் பண்ணுங்க.
அப்படியே போடலாம்.
நிறைய பேத்துக்கு பிரியாணி பிடிக்கும்.
ஆமாம்,
பிடிக்காதவங்க தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. என்னைய மாதிரி
தக்கே உனக்கு மீன் கறி வேணுமாடி தங்க மயில்?
அது சாப்பிடும் போது மூக்கு ஒழுகும், மூக்கு தடுத்து.
சே போடி சொல்றேன், என்னென்ன சொல்றா பாருங்க. ஐயோ
இந்த பிள்ளை வந்து கொஞ்சம் அப்படித்தான்.
நான் கொஞ்சம் ஆக்டிவிட்டியான கேர்ள்.
போதும் போதும் அவளுக்கு.
ம் சுடுது.
அவ இதவே
அந்த இவருக்கு ஒரு ரெண்டு மட்டும் கொடுத்துடணும்.
அவளுக்கு ஒரு பீஸ் போதும், ஒரு பீஸ் போதும்.
எவளுக்கு ரெண்டு மட்டும்?
உங்களுக்கு எத்தனை?
எங்களுக்கு 3 பீஸ் போதும்.
யாருக்கு?
எவா அவன் அப்புறம் ஒத்த பீஸுக்கு எத்தனை தடி தட்டு தட்டு போதும் பார்த்தா உங்க பேட்டியாவுக்கு.
அப்பா வந்து டொக்கு டொக்கு டொக்கு
சரி, நாங்க போய் மீன் கறி சாப்பிட்டு வரோம்.
போன் போட்ட அந்த
பிரியாணி செய்யாம இங்க என்ன உட்காந்துருக்கீங்க?
ஐயோ பிரியாணிலாம் ரெடி ஆயிடுச்சு, விசில் வரப்போதா. அப்பப்போ கால் வலிக்குது. விளக்குறதுக்கு பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சேன்னா அப்படியே கொஞ்சம்
எப்பயும் நான் தான் விளக்குவேன். யார் யார் வேலை பார்க்குறாங்களோ அந்த வேலையை அவங்க மட்டும்.
பார்த்தீங்களா? நான் அப்படியே வேலை பார்க்குது. ஏ என்ன பண்ற?
ஆமா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அத்தை நீங்க வெளி வேலையெல்லாம் பாக்குறீங்க, இந்த பிள்ளை வீட்டுல சும்மாவே இருக்குன்னு நினைக்கிறாங்க அத்தை.
ஆமா, No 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 no. Priya வந்து அதை எப்படி சொல்றது, நான் காலையில வேலைக்கு போயிட்டாலும் சரி, நான் காலையில எந்திரிச்சு ஒரு நாளைக்கு சோறு ஆக்கி எடுத்துட்டு போவேன், ஒரு நாளைக்கு ஆக்கவே மாட்டேன், நான் பேசாம போயிடுவேன். தனுசி இருக்க வச்சு தனுசிக்கு ஏதாவது தயிர் நைட் ஆக்குற சோறு இருந்தால் தயிர் ஊற்றி கிளறி கொடுப்பேன். இல்லைன்னா பிரியா எந்திரிச்சு காலையில ஏதாவது சாப்பாடு வைக்கி நான் ஒவ்வொரு நாளைக்கு வச்சு கொடுத்துட்டு போய் அதோட முடிச்சிருவேன். அப்புறம் எல்லா வேலையும் பிரியா தான் பார்க்கும். இப்பயும் நான் வீட்டில் தான் இருக்கேன். காலையில எந்திரிச்சு நான் என்ன பண்ணுவேன்னா டீ போட்டு குடிப்பேன். அதான் ஃபர்ஸ்ட் வேலை. என் பேரை கரெக்டாக 6:15க்குள்ள எந்திரிச்சிருவா. பார்த்தீங்க, இன்னைக்காவது தூங்குவோம் அப்படின்னு நினைப்போம், தூங்கவே விட மாட்டேன். 6:15க்குள்ள எந்திரிச்சிருவா. அப்படியே என்ன செய்ய, கொஞ்ச நேரம் மடியில வச்சுட்டு அப்புறம் பிரியாவை எழுப்பவும் நமக்கு தூங்குறவங்களை எழுப்பவும் நமக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கும். தன்சி விசில தட்டி விட்டு ஆஃப் பண்ணுப்பா, விசில தட்டி விட்டு விடு விடு அப்படியே ஆஃப் பண்ணிடு அப்படின்ட்டு தூங்குறவங்களை வந்து நம்ம இது பண்ண ரொம்ப இதா இருக்கும். அப்புறம் என்ன செய்யறது, எழுப்பித்தான் ஆகணும். 6:30 போமா, அப்போ வேகமா எந்திரிச்சு பிரியா அந்தம்மா தம்பியை பார்த்துக்கின்னு போய் வாசலை கூட்டி விட்டு வாசலை தொளிச்சுட்டு மோட்டார் போட்டு தண்ணி மேலே சின்டெக்ஸ்க்கு நெப்பி வைக்கிறது என் வேலை. அதுக்கப்புறம் நான் டீயை போட்டு டீயை பாலை காய வச்சிருவேன், காப்பி தூள் போடுவோம். இல்லைன்னா இந்த இப்போ பூஸ்ட் வேற வாங்கி வச்சுட்டு பூஸ்ட்டு யாருக்கு எது வேணுமோ போட்டு கொடுத்துட்டு அப்படியே நான் போய் வெளியே உட்காந்து நார் கட்டினா கரெக்டாக 11 மணி 10:30 ஆயிரும் நாங்கள் சாப்பிட்றதுக்கே. அதுக்குள்ளே பிரியா வந்து பிள்ளையும் பார்த்துட்டு தம்பி ஒரு நாளைக்கு பார்த்துக்குவியா. வீட்டில் விளக்குறதுலேருந்து கழுவுறதுலேருந்து துவைக்கிறதுலேருந்து எல்லா வேலையுமே பிரியா, சமையல் பண்ணுறது எல்லாமே பிரியாதே பார்க்கும், பிரியா தான் பார்த்துட்டு இருக்கு. நான் வந்து அப்புறம் வந்து தோசை ஊற்றி கொடுக்க, ஒரு நாளைக்கு சட்னி என்ன எனக்கு அப்படின்னா சட்னி அரைச்சி தோசை ஊற்றி கொடுக்கும். சாம்பார்னா சாம்பார் வச்சு நாங்கள் தோசை இட்லியாக இருந்தாலும் சாப்பிட்டுக்குருவோம். பிரியா வந்து வேலை பார்க்காமலாம் கிடையாது, பிரியா எல்லா வேலையும் பார்க்க. ஆனால் வெளியில் இருக்கவங்களுக்கு வேளாங்கண்ணி தான் வேலை பார்க்குதா அப்படின்னு நினைப்பாங்க. என் மருமக எல்லா வேலையும் வீடு துடைக்கிறதுல இருந்து எல்லா வீட்டை கிச்சனில் நீட்டாக வைக்கிறது அப்படி அப்படியே கிடக்கு. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணி வச்சிரும். எல்லாமே பிரியாதான் பார்க்கும். அப்படிலாம் யாரும் வந்து எடை போடக்கூடாது.
சில டைம் நாங்க எங்க அத்தைக்கு ஹெல்ப் பண்ணுவோம். பாவமா இருக்கும் கொஞ்சம் அத்தை.
இன்னைக்குதான் மேடம் வந்து வீடு கூட்டி துணியெல்லாம் காய போட்டு எல்லாம் விளையாட்டு ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு பண்ணிருக்காங்க.
பண்ணாங்களா?
இப்ப வந்து கண்டினியூ பண்ண போறாங்க.
தம்பி தம்பிய பாத்துக்குவேன் நான் வீட்டுல இருக்கும் போதெல்லாம்.
ஆமா.
ஆமா,
அத்தை வேலை பார்க்கும்போது தம்பி பார்த்துக்குவேன். அப்புறம் அத்தை அழுதானா அத்தை
எங்க தனுஷ் வந்து எப்பயுமே ட்ரெஸ் தூக்கி ஆட்டி ஆட்டி தான் பேசுவாங்க. அதுக்கு என்ன தெரியல, அதை பேசும் போதே ஏதாச்சும் பிடிச்சிட்டே இப்படி பேசும்.
அது நிறைய பேருக்கு அப்படி இருக்கும் அத்தை.
ஆமா. நாங்க வந்து இப்ப பிரியாணிலாம் விசில் இப்பதான் வந்துச்சா, விசில் அமைக்கி விட்டாச்சு. அப்புறம் அந்த இது வேற தொக்கு வேற செஞ்சாச்சு. இனி வந்து ஆமா இருக்குன்னு.
இப்ப வந்து விசில் அடங்குனதுமே உங்களுக்கு காமிக்கிறோம் எப்படி இருக்கு அப்படின்னு.
சரி தம்பி அழுதுட்டு இருந்தியா, பிரியா வச்சிருக்கட்டும், நம்ம பாத்திரத்தை கழுவலாம் அப்படின்ட்டு இப்ப இந்த பாத்திரம் கழுவுற வேலை தான் நம்ம வேலை.
இந்த இவர் தான் பாத்தீங்களா, இவர் சேட்டை வந்து அடங்காத சேட்டை. இவங்க அவங்களுக்கு மேல. ஏ, உன் பேர் என்னப்பா?
ஏ உன் பேர் என்ன சொல்லித்தாங்க புள்ள? என்ன பேரு?
இங்க பாத்து சொல்லு, உன் பேர் என்ன?
என்ன பேரு உன் பேரு?
ரக்ஷா சொல்லு.
பாய்.
பாய்.
பாய் சொல்லக்கூடாது. உன் பேர் என்ன பேரு? தக்ஷா. ஓகேவா? தக்ஷா.
தன்சி.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா பேர் என்னப்பா? அம்மா பேரு பிரியா.
அம்மா பேர் சொல்ல மாட்டாங்க.
பால் டப்பா கீழே போட்டு இந்த இவர் எட்டி பாக்குறாரு.
ஆமா, என்னப்பா பால் டப்பா கீழே விழுந்துச்சா சாமியே, தங்க பிள்ளை.
இவ பேர் சிரிப்பலகா.
ஆமா, சிரிப்பழகா இவ இருக்கா பாருங்க. ஐயோ ஐயோ அப்பா.
சிரிப்பலகா சொன்னா சிரிச்சிரியா?
ஆமா சரி, நான் போய் கழுவிட்டுமா பாத்திரத்தை?
சிரிப்பலகா.
நான் கழுவுறேன், நீங்க என்ன தம்பியை பாத்துக்கோங்க.
ஓகே, நான் தம்பியை பார்த்துக்கிறேன்.
எங்க அத்தை அதை நான் சொல்லுவேன் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ
ஏன்னா அவங்களால முடியாது.
முடியாதுல்ல, செய்யணும் செஞ்சுருவேன். காலு தான் வலிக்க ஆரம்பிக்குது.
செஞ்சு விட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா, எனக்கு முடியலன்னு எக்ஸ்ட்ரா 2 வேலையை வச்சிருவாங்க. அதுக்கு நம்மளே அந்த வேலையை பார்ப்போம்.
முதல்ல அப்படி செஞ்சனா
இல்ல இல்ல அத்தை, உங்களுக்கு நான் தானே அத்தை பண்ணுவேன்.
இப்போ முடிய மாட்டேங்குது. ஏன்னா வந்து எனக்கு சர்க்கரை இருக்கா, அதுவாசி ப்ரெஷர் கிடையாது எனக்கு. எங்கள் வீட்டுக்காரருக்கு தான் சர்க்கரையும் ப்ரெஷர் இருக்கு. இந்த சுகர் இருக்க வாசி அப்படியே காலெல்லாம் பாதெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருதா.
என்னங்கடா பண்றீங்க
அது என்ன பண்ணுறது, நம்ம பார்த்தா பார்க்கக்கூடிய வேலை பார்ப்பேன், பார்க்க முடியாத வேலை பிரியாதே பார்க்கும். ஆமாம்,
பிரியாப்பா? நான் தான் அத்தை பாப்பேன், உங்களுக்கு நல்லா பாத்துக்கிறேன் அத்தை, ராணி மாதிரி பாத்துக்கிறேன்.
ஓகே ஓகே, ராணி மாதிரியே பார்த்துக்கோங்க.
ஆனா இந்த அப்பப்ப
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நாங்கள் வந்து எங்கள் பிரியாணியை காட்ட வேண்டியதெல்லாம் அவசியம்லாம் இல்லை, காட்டணுமா?
காட்டுவாத்த நம்மளோட பிரியாணியை பார்க்க நம்ம ஆடியன்ஸ்.
சரி ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆடியன்ஸ் வந்து பிரியாணி பாருங்கள். பிரியாணி வச்சு நம்ம ஃபோட்டோ எடுத்து முன்னாடி வச்சுட்டு அப்படி போங்க.
எங்க அத்தை எல்லாத்தையும் சொல்லுவாங்க A to Z வரைக்கும்.
சொல்லணும்ல, நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு.
ஆமா, அதவே முடிக்க போறப்ப சொல்லுவாங்க. 1 2 3 சொல்லாம திறந்து விட்டீர்கள்.
சஸ்பென்ஸ்லாம் அவ்வளோ கிடையாது. இங்கே ஒரு கரண்ட்.
டெம்டிங் இருக்கும். இது எங்க வீட்டு அரிசி.
டெம்டிங்.
நாங்கள் இது சீரக சம்பாவும் போடலை, அது என்ன பாஸ்மதி ரைஸும் போடலை.
இது நாங்க நார்மலா ரைஸ் போட்டிருக்கோம்.
நம்ம வந்து ஆமாம்.
ஆக மொத்தம் செம்மையா வரும்.
அப்புறம் வந்து இந்த கிரேவி
இது உங்களை பார்த்தாலே டெம்டிங் ஆயிடும்.
எங்கள் தஞ்சிக்கு எச்சி ஊறுது.
ஆமா, எனக்கு கிரேவி ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே எங்கள் அம்மா சிக்கன் எடுத்த வை வச்சு வை வச்சு அப்படின்னு.
நாளைக்கு என்ன கேட்டிருக்கு தன்சி? நாளைக்கு என்ன கேட்டிருக்கு தன்சி?
நாளைக்கு மாங்காய் போட்டு மீன்.
நாங்கள் தன்சி தான் நாளைக்கு குழம்பு வைக்க போகிறாங்க. என்ன தன்சிமா?
காலையில சொன்னாங்க எங்க அம்மா எல்லா வேலையும் என்னை பார்க்க சொல்லிட்டாங்க.
ஆமாம்,
ஐயோ, சொல்லியிருந்தா சோறு ஆக்கியிருப்பியப்பா, நான் தெரியாதனமா ஆக்கிட்டேன்.
நான் அவ்வளோ இதெல்லாம் இல்லை, சும்மா கூட்டுறது பெருக்கிறது அவ்வளோதான்.
சரி.
அந்த வேலையாச்சும் பண்ணுதே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தான் இந்த பிரியாணி செஞ்சு இறக்கியாச்சு.
கடை பிரியாணி மாதிரி இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பெல்லுக்கான பட்டனை கிளிக் பண்ணால் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய், டாட்டா.
டோடோ.
ஃபோட்டோ எடுக்கிறியாப்பா?